வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் அறுபத்தி ஒன்பது, பொது ஆட்சி என்பது தலைப்பு. ஊர், நகர, மாகாண, தேச ஆட்சி ஒன்றுக்கு மேல் ஒன்றாய் உள்ளதைப் போல் ஓர் உலக ஆட்சி அனைத்திற்கும் மேலாய் உருவாக்கி பொறுப்புடனே நிர்வகிப்போம். நேர்மையுள்ள தொழில் நிபுணர், விஞ்ஞானத்தார், நினைவறிந்த ஞானியார்கள், மருத்துவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் இவ்வாட்சிக்கு. திறமையுடன் உயர்தரமாய் அமையும் ஆட்சி. நாம் இப்பொழுது ஒவ்வொரு தேசத்திலும் அமுலில் இருக்கக்கூடிய ஆட்சி முறை எடுத்து பார்த்தால் ஊராட்சி, அதற்கு மேலே நகராட்சி, அதற்கு மேல் மாநகராட்சி, அதற்கு மேல் ஒரு மாநில ஆட்சி, இப்படி பல மாநிலங்கள் இணைந்து அதற்கு மேல் தேச ஆட்சி என்று ஒன்றின் மேல் ஒன்றாக இருந்து ஆட்சி சுமூகமாக நடைபெறுவது போல எல்லா தேசங்களுக்கும் மேலாக பொது உலக பேராட்சி ஒன்றை ஏற்படுத்துவோம். எப்படி எல்லா மாநிலங்களுக்கும் மேலாக ஒரு தேச ஆட்சி இருக்கிறதோ அதுபோல எல்லா தேசத்திற்கும் மேலாக ஓர் உலக ஆட்சி ஒன்றை ஏற்படுத்துவோம். மிக முக்கியம், இந்த ஓர் உலக ஆட்சியை நிர்வாகம் செய்பவர்கள் நேர்மையுள்ள தொழில் நிபுணர்களாக, அறிவறிந்த ஞானிகளாக, விஞ்ஞானிகளாக, மருத்துவர்களாக, இன்னும் மனோதத்துவ நிபுணர்களாக இருப்பவர்கள்தான் இந்த ஓருலக ஆட்சி நிர்வாகத்தை கையில் எடுக்க வேண்டும். ஏனெனில் இத்தகையவர்கள், இந்த அறிஞர்கள், தொழில்துறை நிபுணர்கள், ஞானிகள், இவர்களால் தான் மனிதகுல வாழ்விற்கு மகிழ்ச்சியான எதிர்காலத்தை அமைத்து தர முடியும். இந்த ஞானிகளும் விஞ்ஞானிகளும் தொழில்துறை நிபுணர்களும் இணைந்து எதிர்காலத்தில் மனித இனம் மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு பற்றற்ற முறையில் பல திட்டங்களை வகுத்து செயலாற்றுவார்கள். இப்படி பற்றற்று திறமையுள்ளவர்களால் வகுக்கப்படும் திட்டத்தின் கீழ் மட்டுமே மனித குலம் நிரந்தர அமைதியை எய்த முடியும். நன்றி, வாழ்க வளமுடன்.